நம்ம தமிழ் சினிமாவில் இருக்கக்கூடிய எல்லா டேரக்டர்ஸும் vetrimaaran அவர்கள்கிட்ட இருந்து தான் இந்த விஷயத்தை கற்றுக்கணும். vadachennai படத்தில் ராஜன் போசனப்ப வரக்கூடிய இந்த ஒரு சீனில் எம்ஜிஆர் அவர்கள் இறந்துட்டாரு அப்படின்னு ஒரு சீன் வந்து வரும்.
ராஜாராம். சற்று முன் வந்த செய்தி. தமிழ்நாடு முதலமைச்சர் எம் ஜி ராமச்சந்திரன் சற்று முன்னர் காலமானார். எழுபது வயதான அவர் உடல்நலக் குறைவால் மாரடைப்பு.
முத்து ரொம்ப நாளாக
எம்ஜிஆர் அவர்கள் இறந்த ஒரு விஷயத்தை மக்கள் ரேடியோ மூலியமாக தான் தெரிஞ்சுக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு சீனை வந்து இந்த படத்தில் வச்சிருப்பாரு. அப்போ வந்து எல்லார் வீட்லேயும் டிவி இல்லாததால் ரேடியோ தான் மேக்ஸிமம் கேட்பாங்க. அதனால ரேடியோ மூலியமாக தெரிஞ்சுக்கிட்டதை போல் இந்த சீனை வச்சிருப்பாரு. இதில் ரொம்பவும் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னன்னா, எம்ஜிஆர் அவர்கள் இறந்த போது யார் இந்த செய்தியை வாசிச்சாங்களோ அவங்களையே கூட்டிகிட்டு வந்து இந்த படத்துக்காகவும் பேச வச்சிருக்காரு vetrimaaran அவர்கள்.
அந்த நியூஸ் எங்க படத்துல வாசிச்சார் இல்லையா, அவர் தான் எம்ஜிஆர் இறந்ததை அனௌன்ஸ் பண்ணார். நியூஸ் ரீடர் தேடி கண்டுபிடிச்சி அவரை கூப்பிட்டுட்டு வந்து அந்த நியூஸ் அன்னைக்கு அவர் எப்படி வாசிச்சாரோ அப்படியே வாசிக்க வச்சோம்.
ஒரு டீட்டெயிலிங்னா கண்டிப்பாக இது போல் இருக்கணும். ஒன்றுமே இல்லாததுக்கு டீ கோடிங்னு முட்டு கொடுக்குற ரசிகர்கள் கண்டிப்பாக இது போல் விஷயங்களை ஊக்குவி.